டிசம்பர் மாதம் 21ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பாத்திரவான் யார்? வசனத்திற்குரிய விளக்கம். யூத ராஜ சிங்கமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் முத்திரிக்கப்பட்டவைகள் வெளிப்படுத்தப்பட்டு அதை வாசித்தறிய பாத்திரவான்களாய் தேவனால் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். தேவ திட்டங்களையும் கட்டளைகளையும் காணவும் விசுவாசத்துடனும் கீழ்ப்படிதலுடனும் அவற்றை அறிந்து நடக்கவும் பாத்திரவான்களாக அழைக்கப்பட்டுள்ளோம். சில காரியங்களை மட்டுமே நாம் சத்திய ஒளியின் மூலம் காணக்கூடியவர்கள் என்று நம்மை குறித்து பலவீனம் உள்ளவர்களாக எண்ணாமல் சகலத்தையும் நாம் அறிய பாத்திரவான்களாய் அழைக்கப்பட்டதை உணர வேண்டும். இவ்விதம் தேவனுடைய விலையேற பெற்ற கற்கள் என்று ஒவ்வொருவரும் உணர்ந்து வைரக்கற்களைப் போல அழகாக சத்திய ஒளியை அநேகருக்கு பிரதிபலிக்க கூடியவர்களே வல்லமையுடனும் மகிமையுடனும் கிறிஸ்துவின் கூட ஆளுகை செய்ய பாத்திரவான்களாய் இருப்பார்கள். ஆமேன்.